கணவனால் மனைவிக்கு, மனைவியால் கணவனுக்கு, தம்பதியர்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் தனுஷு. Past is past. போன வருஷம் செஞ்சதெல்லாம் விடு, இந்த வருஷம் நம்ம நல்லா இருப்போம். மூணாம் இடத்துல ராகு, பத்தாம் பார்வைக்கு வந்து எதுங்க சனி பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ நல்ல ஒரு விஷயங்கள் உங்களுக்கு தொழிலில் வந்து ஏற்றம் அப்படின்னே சொல்லலாம். பாரம்பரியமிக்க ஒரு விஷயங்களை, பாரம்பரியமாக நான் இருக்கேன், செல்வந்தராக இருக்கேன், இழந்ததை மீட்கக்கூடிய காலகட்டம் அப்படி கூட சொல்லலாங்க. வீண் அலைச்சல், வீண் விரயம் இதெல்லாம் சரியாகக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. வீட்டில் கோயில், கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பூஜை அறையெல்லாம் இனிமேல் நீங்கள் அனுகூலமாக அப்படியே அலங்காரமாக விசேஷமாக எல்லா பண்டிகையும், தமிழ் மாதம் எடுத்தால் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு விசேஷ பண்டிகைகள் உண்டு. அத்தனை பண்டிகையும் நீங்கள் அழகாக கொண்டாடுவீங்க. அற்புதமாக குடும்பத்தோட குதூகலமாக நிறைய விஷயங்கள் செய்யக்கூடிய காலகட்டங்கள் தனுசு ராசிக்குங்க. ஆபத்தான விஷயங்கள்ல எந்த அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த சுய முயற்சி, நிறைய முதலீடு போட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் வேண்டாம்.